வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு எங்களின் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். சிலருக்கு தோன்றலாம், ஏன் திமுகவை மட்டும் விமர்சனம் செய்கிறார்கள் என்று. ஆளும் அரசில் நடக்கும் தவறுகளை சுட்டிக்காட்டி மக்களுக்கு தெளிவு ஏற்படுத்துவதுதான் எங்கள் கடமை. ஒரு மாநிலத்தின் முதல்வரின் கட்டுப்பாட்டில்தான் அரசில் உள்ள அனைத்து துறைகளும் வரும். யார் பதவியில் இருக்க வேண்டும், யார் பதவியில் இருக்கக்கூடாது என அனைத்தும் அவரது கட்டுப்பாட்டில்தான் வரும். மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கை சரி கவனிப்பது அவரின் முதல் வேலை. அதை சரியாக வைத்துக் கொண்டால் அந்த மாநிலத்திற்கு அந்நிய முதலீடு என்பது தானே வரும். தொழில்துறை அமைச்சர் அதை கவனித்துக் கொள்வார். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த திமுக ஆட்சி அமைந்தது முதல் மாநில சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. தினம் மக்களின் வரிப்பணம் ஊழல் அமைச்சர்களால் கொள்ளை அடிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதன் தாக்கத்தால் விலைவாசி உயர்வு என அனைத்து தரப்பு மக்களும் அவதிப்படுகிறார்கள். வெளிநாடு குடும்ப சுற்றுலாவில் உள்ள திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அங்கே உள்ள தமிழர்களிடம் தனக்கு எழுதி கொடுத்ததை பேசும்போது தமிழகத்துக்கு வாருங்கள், இயன்றவரை முதலீடு செய்யுங்கள் என கூறி உள்ளார். நமக்கு எழும் சந்தேகம் என்னவென்றால், இங்கே அரசின் தவறான அணுகுமுறையால் பல சிறு குறு தொழில்கள் காணாமல் போய்க் கொண்டு இருக்கிறது. இங்கே இருக்கும் சிறு குறு தொழில்கள் பெரும்பாலும் மின் கட்டண உயர்வு, ஊழல் என முடங்கிக் கொண்டு இருக்கிறது. ஆனால் வெளிநாட்டில் உள்ள தமிழர்களை முதலீடு செய்ய அழைக்கிறார், அதுவும் முடிந்த வரை என்று. ஒரு மாநிலத்திற்கு முதலீடு வருகிறது என்றால் வருமானம் பெருக வேண்டும், பொருளாதாரம் உயர வேண்டும். ஆனால் இங்கே வருமானம் பெருகி இருந்தால் ஏன் மாநிலத்தின் கடன் சுமை 10 லட்சம் கோடியை நெருங்கிக் கொண்டு இருக்கிறது என்று யாருமே கேட்பது இல்லை. தனி நபர் வருமானம் மாதம் இன்னும் 25,000 தாண்டவில்லை. அப்படி என்றால் முதலீடு என்று கடந்த ஆண்டுகளில் ஸ்டாலின் அவர்கள் சென்றது குடும்ப சுற்றுலாதான். தற்போதும் அவர் 15,000 கோடிக்கு மேல் முதலீடுக்கு என்று கையெழுத்து ஆனதாக கூறுகிறார்கள். இதுவும் பொய்யாக இருக்க வாய்ப்புகள் இருக்கலாம். வேண்டுமானால் இப்படி கூறலாம், திமுக அமைச்சர்களின் சொத்து அதிகரித்து உள்ளது, அதைதான் வளர்ச்சி என்று காட்டுகிறார்கள் என்று. ஆனால் இன்னமும் பாமர மக்களின் வாழ்க்கை தரம் மாறவில்லை. திரு ராமசாமி நாயக்கர் அவர்கள் சாதி ஒழிப்புக்காக போராடினார் என்று தினமும் கட்டுக்கதை கூறும் நபர்கள் எந்த சாதியை ஒழித்தார் என்று கூறுவது இல்லை. சாதி ஒழிப்பு பேசிய திரு ராமசாமி நாயக்கர் மற்றும் சட்ட மேதை திரு அம்பேத்கர் படம் லண்டனில் உள்ள பல்கலைக்கழகத்தில் உள்ளது. அதிலும் திரு ராமசாமி நாயக்கர் என்றே உள்ளது. எனவே திராவிடம் பேசும் நபர்கள் சாதி ஒழிப்பு பற்றி பேசுவது என்பது தமிழர்களை ஏமாற்றி அரசியல் பிழைப்பு செய்யதான்.
சாதி ஒழிப்பு என்பது இயலாத செயல். ஆனால் சாதிகளுக்குள் இருக்கும் ஏற்ற தாழ்வை சரி செய்ய முயல்வதே சரியான செயல் ஆகும். சில நாட்கள் முன்பு திரு சீமான் அவர்கள் மரங்களுக்கான மாநாடு போட்டுதான் ஆட்சிக்கு வந்தால் மரம் நடும் மாணவர்களுக்கு மதிப்பெண் வழங்குவேன் என கூறினார். அப்பொழுது அதை கேலி செய்தது அறிவில்லாத கூட்டம். ஆனால் சில தினம் முன்பு வந்த பத்திரிகையில் பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு உள்ளது. அதில் மாணவர்கள் மரக்கன்றை நட வேண்டும் என்றும் அதற்கு மதிப்பெண் வழங்கப்படும் என்றும் கூறி உள்ளனர். மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் இந்த மண்ணை ஆட்சி செய்யும் போது மட்டுமே இந்த மாநிலம் உயரும். இந்த திமுக அரசு ஊழல் செய்யாத துறைகளே இல்லை என்று கூறும் அளவிற்கு எல்லா துறைகளும் ஊழல் மலிந்து காணப்படுகிறது. கழிவறை முதல் டாஸ்மாக் வரை. இப்பொழுது அடுத்த கட்டமாக ரேஷன் கடைகளில் மக்களுக்கு வழங்கப்படும் அத்தியாவசிய பொருட்களில் ஒன்றான பருப்பு கொள்முதலில் சுமார் 90 கோடி வரை அரசுக்கு இழப்பு ஏற்பட்டு உள்ளதாக செய்தி வந்துள்ளது. தரமான மியான்மர் பருப்பின் விலையை வழங்கிவிட்டு தரம் குறைந்த தான்சானியா உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளில் கிடைக்கும் விலை குறைந்த பருப்பை வழங்க ஒப்பந்த நிறுவனம் வழங்க உள்ளதாக அந்த செய்தி கூறுகிறது. மக்களுக்கு தரமான குறைந்த விலையில் உணவுப் பொருட்களை கொடுக்கதான் அன்று அரசு ரேஷன் கடைகளை திறந்தது. ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் தலைவிரித்தாடுகிறது. இது எதுவுமே தெரியாமல் கனவுலகில் முதல்வர் இருக்கிறார். மீண்டும் இந்த திமுக ஆட்சிக்கு தப்பி தவறி மக்கள் வாக்களித்தால் நாடு படு பாதாளத்திற்கு சென்றுவிடும். கருணாநிதி குடும்பம் மட்டுமே வாழும். நேற்று முன்தினம் காவல்துறை தலைமை அலுவலகம் சென்ற புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் திருமூர்த்தி அவர்களை விசிகவை சேர்ந்த கும்பல் அடித்து தாக்கியது. திருமூர்த்தி அவர்கள் புகார் கொடுத்த போது நிலைமை சரி இல்லை, பார்த்து இருந்து கொள்ளுங்கள் என்று கூறியதாக சில யூடியூப் சேனல்களுக்கு நேர்காணல் அளிக்கும் போது கூறியிருந்தார். இனி தொடர்ந்து திருமாவளவன் முகத்திரையை கிழிப்பேன் என கூறினார். இந்த நிலையில்தான் நேற்று இரவு திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை காவல்துறை கைது செய்துள்ளது.
திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு பறையர் பிரிவு தலைவரை ரிமாண்ட் கூட்டு போறாங்க, பார்த்துக்கலாம்.
யார் தாக்கினார்களோ அவர்களை கைது செய்ய வேண்டிய காவல்துறை மாறாக அடி வாங்கியவரை கைது செய்துள்ளது. திமுக மற்றும் தொங்கு சதையாக இருக்கும் தலித் பிரிவு தலைவர் கட்சியின் அராஜகத்தையே இது காட்டுகிறது. இந்த கைது தொடர்பாக திரு சீமான் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர். திருமூர்த்தி அவர்களை தாக்கிய ரவுடி கும்பலை சேர்ந்தவர்கள் வந்த இரு சக்கர வாகனத்தில் வண்டியில் பதிவு எண் இல்லை, தலைக்கவசம் இல்லை, கைகளில் கம்பி ஏந்திக் கொண்டு இப்படி அவர்களால் வலம் வர முடிகிறது என்றால் அப்படியே காட்சியை மாற்றி பார்ப்போம். காலை வேளையில் அவசர அவசரமாக வேலைக்கு செல்லும் கணவன் மனைவி, அவர்களில் இருவர் தலைக்கவசம் அணியாவிட்டாலும் நிறுத்தி வைத்து மணிக்கணக்கில் கேள்வி கேட்கும் காவல்துறை, எத்தனை முரண்பாடான நடவடிக்கை.
அப்பொழுது ஆளும் கட்சியின் ஆசீர்வாதம் இருந்தால் எதுவும் செய்யலாம், காவல்துறை கேட்காது என்ற துணிச்சல்தானே காரணம் அவர்களுக்கு. அன்று கருணாநிதி கூறுவார், காவல்துறை ஈரல் அழுகிவிட்டது என்று. இன்று அவரது மகன் ஆட்சிக்கும் அந்த வார்த்தை பொருந்தும் என்று தோன்றுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்றாலே அது கட்ட பஞ்சாயத்து, ரவுடி தனம் செய்யும் கட்சி என்ற ஒரு பிம்பம் இருந்து வருகிறது. அதை உறுதி செய்யும் விதமாக பல நிகழ்வுகள் நடந்து கொண்டு வருகிறது. கூடுதலாக கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே இரு தரப்புக்கு இடையிலான நில பிரச்சினையை கட்ட பஞ்சாயத்து செய்ய ஆதரவாளர்களுடன் சென்ற விசிக நிர்வாகியை ஊர் மக்கள் விரட்டி அடித்துள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே இருதரப்புக்கு இடையிலான நிலப்பிரச்சினையில் கட்ட பஞ்சாயத்து செய்ய ஆதரவாளர்களுடன் சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகியை ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து விரட்டியடித்தனர். ஏ செல்வி தரப்பை மிரட்டுவதற்காக மைக்கேல் ராஜ் அப்பகுதி விசிக நிர்வாகி ராஜேஷ் என்பவரது தலைமையில் ஆட்களை அழைத்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் நிலப்பிரச்சனையை சாதி பிரச்சனையாக மாற்ற வந்திருக்கிறீர்களா என கேட்டு ராஜேஷை விரட்டியடித்தனர்.
திருமா கட்சி நடத்துகிறாரா அல்லது ரவுடிகள் கூடாரம் வைத்து நடத்துகிறாரா என்ற சந்தேகம் நமக்கு எழாமல் இல்லை. தலித் சமூகத்தில் தன்னை தவிர நேர்மையான தலைவர்கள் வரக்கூடாது என்றே திருமாவளவன் நினைக்கிறார் போல. ஒரு கட்சி நடத்துபவர் நல்வழி போதிக்க வேண்டும். ஆனால் திருமாவளவன் சில ஆண்டுகள் முன்பு தனது கட்சி கூட்டத்தில் பேசும்போது உண்மையான விடுதலை சிறுத்தை என்றால் குறைந்தபட்சம் இக்காவது வாங்க வேண்டும் என்று பேசியுள்ளார்.
நீ முழுமையான விடுதலை சிறுத்தையாக வேண்டுமானால் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையின் மீதும் குறைந்தது 10 வழக்குகள் பதிவாக வேண்டும்.
அப்படி வழக்கு வாங்கும் நபர்கள் எந்தவித அரசு வேலைக்கும் செல்ல முடியாது என்பது அவருக்கு தெரியும். இருந்தும் அப்படி கூறினார் என்றால் தலித் மக்களின் வாழ்க்கையை சீரழிக்கிறார் என்றே புரிந்து கொள்ளலாம். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.